திருவாரூர்னு ஒரு திருத்தலம். அந்த திருத்தலத்தில் விரண்மிண்டர்னு ஒருத்தர் இருந்தார். திருவாரூர் நம்பி ஆரூரராக இருந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாழ்ந்த திருத்தலம். திருவாரூர் தியாகேசர் தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு நெருக்கமான தோழர். பகவானுக்கு சுந்தரர் தோழர், சுந்தரருக்கு பகவான் தோழர். திருவாரூரில் ஒரு முறை உண்டு. சொல்லப்போனால் எல்லா கோயில்கள்லையும் அந்த முறை உண்டு. ஆனால் மற்ற கோயில்களில் அவ்வளவாக அது இன்சிஸ்ட் பண்ணுறதில்லை. பெரிய கோயில்களாக இல்லாமல் இடம் சிறியதாக இருக்கக்கூடிய கோயில்களாக இருந்தால் அதை பண்ணுறதுக்கு அவ்வளவா வாய்ப்பு அமையாது. ஆனால் திருவாரூர் அந்த பெரிய கோயில், பூங்கோயில்னு பேர் அதுக்கு. அந்த பூங்கோயிலில் ஒரு வழக்கம் உண்டு. தேவாசிரய மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்குங்க. தேவாசிரிய மண்டபம்னு சொல்லுவார்கள். தேவ ஆசிரய மண்டபம். அந்த தேவாசிரய மண்டபத்தில் போய் வணங்கிவிட்டுத்தான் கோவிலுக்குள் போய் வணங்க வேண்டும். இதுதான் அங்கே முறை. தேவாசிரய மண்டபம்ங்கிறதுக்கு லிட்ரலாக என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, தேவர்களெல்லாம் வந்து அங்கே பகவானை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். தேவர்கள் அப்படின்னா ஏதோ தேவலோகத்திலேருந்து வரக்கூடியவர்கள்னு மாத்திரம் பொருள் அல்ல. சிவனடியார்களெல்லாம் அங்கே குழுமி இருப்பார்கள். அந்த மண்டபத்தில் தான் இருப்பார்கள். அந்த மண்டபத்தில் உட்கார்ந்து தெய்வத்தை பற்றிய விஷயங்களை அவர்கள் தங்களுக்குள் அளவலாவிக் கொண்டிருப்பார்கள், இல்லை தியானம் பண்ணி கொண்டிருப்பார்கள். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி இருப்பார்கள். அந்த மண்டபத்துக்குள்ளே போய் அந்த அடியார்களை வணங்கி விட்டுத்தான் உள்ளுக்குள்ளே போகணும், கோவிலுக்குள்ளேயே போகணும். இதுதான் முறை. வெளியில் பிராகாரத்திலேயே இருக்கும் அது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மாத்திரம் இந்த முறையை கையாள மாட்டார். அவர் நேராக உள்ளே போயிடுவார். ஏன்னா அவருக்கு தியாகேசர் ஃப்ரெண்டு. தியாகேசர் ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால நேராக போனால் போகிறோம், அடியார்களை வணங்க வேண்டிய அவசியமில்லை என்பது அவருடைய ஒரு முறை. இதே மாதிரி இவர் தினமும் போகிறது அங்கே இருந்த மற்ற அடியார்களுக்கு சரியாகப்படவில்லை. அடியார்களை வணங்கி அடியார்களோடு வந்து அளவளாவி விட்டு போவது தானே வழக்கம், இவர் பாட்டுக்கு போகிறாரே. விரன்மெண்டர்னு ஒருத்தர், அவர் என்ன பண்ணினார்னா, ஒரு நாளைக்கு இவர் குறுக்கில் வந்தார், உள்ளே போகக்கூடாதுன்னு தடுத்தார்.
ஏன் போகக்கூடாது? தேவாசிரிய மண்டபத்திற்கு போய் வணங்கிவிட்டு அதன் பின்னர் உள்ளே போங்கள், இல்லை என்றால் நீங்கள் போகக்கூடாது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு வீம்பு, நான் தியாகேசனை பார்க்க போகிறேன், எதுவாக இருந்தாலும் கிடையாது, இது முறைன்னா முறை, இந்த இடத்துக்கு வந்தால் இந்த முறை. இந்த கதைகள்லாம் நிறைய விஷயம் இருக்குது. இந்த கதையில் என்ன நடந்தது, சுந்தரர் என்ன நினைத்தார், அவர் என்ன ரியாக்ட் பண்ணார், அதெல்லாம் ஒரு பக்கம். பொதுவாகவே ஒரு இடத்திற்கு போனால் அந்த இடத்தில் என்ன சட்டதிட்டமோ அந்த சட்டதிட்டத்தை கடைப்பிடிப்பதுங்கிற ஒரு வழக்கம் எல்லா இடத்துலையும் உண்டு. ஒரு பள்ளிக்கூடத்திற்கு போகிறோம்னா அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு ரூல் அப்படின்னா அந்த ரூலை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். Abide by the rule. இந்த வீதியில் நடக்கும்போது இது சட்டம் என்றால் அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அந்தந்த இடத்திற்கு போனால் சில நாடுகளில் கீப் லெஃப்ட், இப்போ நம்ம நாட்டில் கீப் லெஃப்ட் தான். இதே அமெரிக்காவுக்கு போயிட்டு நான் கீப் லெஃப்ட் தான் போவேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அங்கே இருக்கிற சட்டத்திட்டத்திற்கு we have to abide by. ஏன் இந்த சட்டத்திட்டங்கள்? நிறைய பேர் புழங்கக்கூடிய இடங்களில் சில சட்டத்திட்டங்கள் இருந்தால் தான் குழப்பம் இல்லாமல் எல்லாம் நடக்கும். தியாகேசர் எனக்கு தோழர், நான் பார்க்க மாட்டேன் எல்லாரையும்னார். விறன்மிண்டர் செட் நோ, இந்த இடத்தில் இதுதான் முறை, இந்த முறையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வீம்பில் முடியாது அப்படின்னுட்டு வெளியில் போயிட்டார். உள்ளே போகக்கூடாது அவ்வளோதானே, நான் உள்ளே போகல போ, இந்த கோவிலுக்குள்ளே போகக்கூடாது அவ்வளோதானே, நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு போயிட்டார். வெளியில் போயிட்டாரே தவிர தியாகேசரை பார்க்கவில்லை, தியாகேசரை தரிசிக்க முடியவில்லைங்கிற தவிப்பு அவருக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த தவிப்பில் கோவிலை சுற்றி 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 வருகிறார். அப்படி தியாகேசா உன்னை பார்க்க முடியலையே, தியாகேசா உன்னை பார்க்க முடியலையே, நான் வந்துட்டேனே, ஒரு மனசு அலை பாய்ந்தது. உள்ளே போகலாமா? உள்ளே போனால் அந்த விறன்மிண்டர் நிற்பார், கையை காட்டுவார், தேவாசிரிய மண்டபத்துக்கு போன்னு சொல்லுவார். ஒருவேளை அவருக்கு தெரியாமல் போயிடலாமா? என்னென்னமோ சிந்தித்து பார்த்தார், முடியல. நல்ல வெயில் நேரம், சுற்றி சுற்றி வருகிறார், தியாகேசரை பார்க்க முடியவில்லைங்கிற தவிப்பு. விரன்மிண்டரும் அந்த பக்கம் இருக்கார், இவர் வந்தால் விடுறதா இல்லை. இந்த நிலைமையில் யாரோ கூப்பிடுற மாதிரி ஒரு சத்தம் கேட்டுது. நம்பியாரூரா நம்பியாரூரான்னு ஒரு குரல் கேட்டுது, மெதுவாக கேட்டுது. யாரோ கூப்பிடுகிறார்கள்னு இப்படி பார்த்தார். வீதியில் ஒருத்தருமே இல்லை, நல்ல வெப்பம், வெயில் காலம், கோடை காலம், யாரும் இல்லை வீதியில். திருப்பியும் நம்பியாரூரா இப்படியே சுற்றி சுற்றி பார்த்தார், யாருன்னே புரியல.
திருப்பியும் குரல் கேட்டுது. என்ன குரல் கேட்கறது? ரொம்ப மென்மையாக யாரோ நம்பி ஆரூரான்னு கூப்பிடுகிறார்களேன்னு அப்படி பார்த்தா ஒசரத்தில் யாரோ ஒரு சலனம் தெரிந்தது. அப்படி பார்த்தார். கோவில் வடக்கு கோபுரத்தில் அப்படி வந்து நின்று கொண்டு கூப்பிட்டாராம். கூப்பிட்டவர் யார் தெரியுமா? சாக்ஷாத் தியாகேசர். ஒட்டு தியாகர்னு பேர் அவருக்கு, ஒட்டு தியாகேசர்னு பேர். இப்போவும் அந்த சந்நிதி இருக்குது. வடக்கு கோபுரத்துக்கு பக்கத்தில் உள்ள நுழைஞ்ச உடனே ஒட்டு தியாகேசர் சந்நிதி இருக்குது. ஆனால் தன்னுடைய தோழனை துன்பப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக தியாகேசர் வந்து அப்படி காட்சி கொடுத்தாரே தவிர, அதுக்கப்புறம் விரண்மிண்டரையும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளையும் சேர்த்து வைத்தார். சாக்ஷாத் பகவானே சேர்த்து வைத்தார். அடியார்களை வணங்காமல் நாம் நேர போயிட்டோமேங்கிற தன்னுடைய தவறை உணர்ந்த சுந்தரர் திருத்தொண்டத் தொகையை பாடினார்னு வரலாறு. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்ட குயவனார்தம் அடியார்க்கும் அடியேன், இல்லையே என்னாத இயற்பகைதம் அடியார்க்கும் அடியேன்னு சொல்லி திருத்தொண்டத் தொகை பாடுகிறாரே, அந்த திருத்தொண்டத் தொகை பாடினதுக்கு காரணமே எல்லோருமாகச் சேர்ந்து இறைவனை வணங்குவது, நல்ல விஷயங்களை அளவளாவுவது. இதுதான் முறை, இந்த நாட்டினுடைய முறை இது. ஆண்டாள் நாச்சியார் கூட சங்கமிருப்பார், எல்லோருமாகச் சேர்ந்து. சங்கத்தமிழ்னா, சங்கத்தமிழ்னா முதற் சங்கத்து தமிழ், இடைச்சங்கத்து தமிழ், கடைச்சங்கத்து தமிழ்னு மாத்திரம் அர்த்தம் இல்லை. கூட்டமாக சேர்ந்து பாராயணம் செய்யக்கூடிய, ஓதக்கூடிய, பாடக்கூடியதெல்லாம் சங்கத்தமிழ் தான். அந்த வகையில் தான் சத்சங்கம் என்பது மிகுந்த ஸ்ரேயஸை பெறுகிறது, மிகுந்த சிறப்பிற்குரியது சத்சங்கம். ஆதிசங்கர பகவத்பாதர் அதனால தான் சொன்னார், சத்சங்கத்தினால என்ன பலன் கிடைக்கும்? சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்வம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்வம், நிர்மோகத்வே நிச்சல சித்தி, நிச்சல சித்தி ஜீவன் முக்தி. மனசில் இருக்கிற சலனங்கள் போகும். அதுதான் அந்த ஜீவன் முக்திக்கு முன்னால் ஒரு ஸ்டெப்பு. மனசில் இருக்கிற சலனங்கள் போகும். தனியாக இருந்தால் வேண்டாத சிந்தனைகள் வரும். இந்த சத்சங்கம் என்பது மிகுந்த அவசியமாகிறது, சிறப்பை பெறுகிறது.